யாரா கார்த்தி விஷ்ணு வந்தனா வச்சுக்க, விளக்க மாதிரி பிஞ்சு போயிருண்டா. கரண்டி பயிலுகளா, கரண்டி நாதாரி பயிலுகளா, ஓடி போயிருங்கடாங்கிட்டு. எப்படி ஆண்டி போடுவோமா? பவர் பிளே, பவர் பிளே வா போடுவோம் வா. ஏன்னா நீ போடு அட்டன் டைம்ல நீ ஒரு மாசத்துல நீ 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 வந்து ஃபினிஷ் ஆகலைன்னா என் பேர் திருச்சி சாதனாவே இல்லடா. உக்கால ஓலிங்களா. நீ என்னை தொடு, என்னை தொட்டவன் எல்லாம் செத்தான். ஏன் இப்படி இருக்க சாதனா? உடம்பு சரியில்லடா அப்பா, உடம்பு சரியில்லை அக்கா. Don't worry and negative comments அக்கா. Thank you thank you Karthi Karthi. Sexy and beautiful and beautiful sexy. ஆமாம் அவர் பார்த்தாரு. என்னம்மா பண்ணுற? ஒன்றும் பண்ணலனே. உன்ட்ட மாலை சூப்பராக இருக்குது, காட்டுறியா? ஆனே பார்க்கணும். ஆ அப்படியா? த தனப்பனா தன்னப்பனா? அப்படியா? இங்கிட்டு நாலு கிலோ இங்கிட்டு நாலு கிலோ இருக்குது, அதனால் பார்த்துட்டு போங்க. சாதனாக்கா உங்களை பார்க்க முடியுமா? உங்கள் கூட ஒரு வீடியோ போடுவேன்னு. கண்டிப்பாடா தம்பி. ஆ அக்கா உங்களை கேவலமாக பேசுறது அவனை செருப்பால் அடித்த மாதிரி பேசுங்க, ஓகேவா? கண்டிப்பாக வீரபாண்டி. அக்கா சாப்பிட்டியா? செம்ம சாப்பிட்டேன். உன்னை சொல்லி குற்றம் இல்லைடி. உன் புருஷனை உன் புருஷனை செருப்பால் அடிக்க.